பஞ்சபூத சிகிச்சைன்னா என்னன்னா, நேரடியா வானத்தை பாக்குற மாதிரி மொட்டை மாடியில ஒரு மண்பானையை வச்சு நிறைய அந்த முடியாத படுத்த படுக்கையா இருக்கிறவங்க கூட நான் சொல்லி இதெல்லாம் செஞ்சு இதை நீங்க தண்ணியில போட்டுட்டீங்கன்னா இதுல வந்து பச்சை கற்பூரம் உட்பட வெட்டி வேர் இதெல்லாம் இருக்குது. யாராவது சொன்ன உடனே 5000 ரூபாய்க்கு ஒரு புரோட்டீன் பவுடர் வாங்கிட்டு வந்து கையில நிக்கிறீங்க. எதுவுமே தேவையில்லைங்க. காற்றை பத்தி நான் ஏற்கனவே பேசிட்டேன். சுத்தமான காத்து, அடைச்ச ரூம்ல இருக்கக்கூடாது, ஜன்னல்லாம் திறந்து இருக்கணும். தான் கான்செப்ட். சில பேரு பெட்ஷீட்டை தலையோட போத்தி படுப்பாங்க, பாத்திருக்கீங்களா? இவங்களுக்கு காத்து குறைபாடு இருக்கும். பெட்ஷீட்டை தலையோட போத்தி படுக்கும் பொழுது ஒரே காத்தை சுவாசிக்கிறாங்க இல்லைங்களா, இது காற்று குறைபாடு. காத்து சக்தி அதிகமாகிறதுக்கு நிறைய மூச்சு பயிற்சி இருக்குங்க. நாடி சுத்தி, பிராணாயாமம், பஸ்திரிகா, கபாலபதி, அக்னிசார், சோசன் கிரியா, அனுலோமா, வினுலோமா இப்படின்னு 1008 பயிற்சி இருக்குதுங்க. எங்க ஏதாவது கத்துக்கலாங்க. சும்மா உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு நாடி சுத்தி பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம். எங்க ஊர்ல எவ்வளவு பேர் சொல்லி கொடுக்குறாங்க. காத்தை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி டெய்லி செய்யுங்கள். ஈஸிங்க. காத்தோட்டமான இடத்துல இருங்கள். இப்போ 5 விஷயம் பார்த்துட்டாங்களா? கிளைமேக்ஸ். இந்த அஞ்சையும் ஒன்னா எப்படி எடுக்கிறதுங்கிறதா கிளாஸ். இத சொல்றதுக்காக தான் இவ்வளவு நேரம் இழுத்துட்டு இருந்தேங்க. இப்ப கடைசியா வரேங்க. பஞ்சபூத சிகிச்சைன்னா என்னன்னா, மண்பானையில தண்ணி ஊத்தி வைங்க, ஏர் பம்பு போடுங்க. மண்ணுங்கிறது மண் வந்துருச்சு, தண்ணி ஊத்தியாச்சு, அதுல காத்த உள்ள பூத்தியாச்சு. இந்த மண்பானைய மொட்டை மாடியில வச்சிருங்க. 24 மணி நேரமும் வெயிலும் படணும், பனியும் படணும், நிலாவும் படணும், சூரியனும் படணும். நேரடியா வானத்தை பாக்குற மாதிரி மொட்டை மாடியில ஒரு மண்பானையை வச்சு அதுக்குள்ள குடிக்கிற தண்ணியை ஊத்தி ஏர் பம்பை போட்டு 24 மணி நேரமும் டைரக்டா அது வானத்தை பார்த்துருக்கணும். வானம் உடைய சக்தி உள்ள கிடைக்கணும். சூரியன் எப்பப்பெல்லாம் வருதோ அது என்ன என்ன டெம்பரேச்சர் தான் உள்ள போகணும். நிலாவை பார்க்கணும், நட்சத்திரத்தை பார்க்கணும். 24 மணி நேரமும் வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள பஞ்சபூத சக்தி வருது. இதுதாங்க சப்ஜெக்ட். இப்படி உங்க வீட்டு மொட்டை மாடியில ஒரு பெரிய பானையில தண்ணி ஊத்தி ஏர் பம்ப் போட்டு 24 ஹவர்ஸ் வானத்தை பார்த்த மாதிரி வச்சிருங்க. அதை மூடி போட்டு வைக்க வேண்டாம். வெள்ளை கலர் பருத்தி துணியில நூல் போட்டு கட்டிருங்க.
எப்பெல்லாம் வேணுமோ மேல போய் எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ள இதே மாதிரி செட்டப் வச்சுக்கோங்க. அதை கொண்டு வந்து இதுல ஊத்தி வச்சுட்டு இதுலயும் ஒரு ஏர் பம்ப் போட்டு வச்சிருங்க. இதை குடிச்சு பாருங்க. நிறையங்க நான் நினைக்கிறேன்னா நிறைய அந்த முடியாத படுத்த படுக்கையா இருக்கிறவங்க கூட நான் சொல்லி இதெல்லாம் செஞ்சு அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது ஈஸியா அவங்க எந்திரிச்சு வர முடியுதுங்க. நான் இப்ப சொன்னது, இன்னைக்கு சொன்னது எல்லாமே எளிமையாக, பெரிய பெரிய செலவெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அதிகபட்ச செலவு இன்னைக்கு சொன்னதுல இந்த ஏர் பம்ப் தான். இந்த மிஷின் வாங்குறதுக்கு தான் கொஞ்சம் செலவாகும். ஒரு 120 ருபீஸ் ஆயிரும். அதுக்கு ஏதாவது லோன் போட்டு இஎம்ஐ வாங்கி எப்படியாவது கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி இந்த ஒன்னே ஒன்று வாங்கிட்டீங்கன்னா உங்களை காப்பாத்திக்கலாம். பீட்ரூட் மால்ட் தேவைப்பட்டா வாங்கிக்கலாங்க. இது நீங்களே வீட்டுல செய்யலாம். ரத்த சுத்தி பானம் இதுவும் நீங்க வீட்டுல செய்யலாம், இல்லை நீங்க வாங்கிக்கலாம். தண்ணிய குடிக்கும் பொழுது அதுல புதுசா ஒண்ணு கான்செப்டுங்க. மூலிகைகளை ஒரு காட்டன் துணி வாங்கிட்டு வந்து அதுல கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதனால துவைச்சு காய போட்டு அதை ஒரு பேக் மாதிரி தைச்சு அதுக்குள்ள மூலிகைகளை போட்டு அந்த மூலிகையோட மூலிகை முடிச்சுன்னு சொல்லி ஒரு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்க தண்ணியில போட்டுட்டீங்கன்னா இதுல வந்து பச்சை கற்பூரம் உட்பட வெட்டி வேர் இதெல்லாம் இருக்குது. இதை நீங்க போட்டு வச்சுட்டீங்கன்னா தண்ணிக்குள்ள மூலிகை கலந்துரும். டிடிஎஸ் கொஞ்சம் அதிகமாகும். இந்த டிடிஎஸ் நல்ல டிடிஎஸ். இந்த மாதிரி மூலிகை முடிச்ச நீங்களே செய்யலாம். நாட்டு மருந்து கடையில போய் தேவையான மூலிகையை வாங்கிட்டு வந்து தினமும் 4 மூலிகை உள்ள போட்டு ஒரு பேக மாதிரி கட்டி தொங்க போட்டுடலாம். அப்ப அந்த மூலிகை கலந்துகிட்டே இருக்கும். இதுக்காக தனியா நீங்க குடிக்க வேண்டியதில்லை. அதை எடுத்து எடுத்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா தினமும் ஒரு 5 மூலிகை உடம்புக்குள்ள போயிட்டு இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் சொல்வதெல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப கஷ்டம் மாதிரி தெரியும். ஒரு முறை செஞ்சு பழகிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். பெரிய பெரிய மருந்துகள், மாத்திரைகள், ஃபுட் சப்ளிமெண்ட் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. எனக்கு ஃபோன் பண்றவங்க எல்லாருமே அவங்க ஃபோன் பேசும்போதே அங்க போனேன், இங்க போனேன், இந்த டெஸ்ட் எடுத்தேன், அந்த டெஸ்ட் எடுத்தேன், அவங்க சொல்ல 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 எனக்கு பணமா கன்வெர்ட் பண்றேன். 4000, 8000, 50,000 ஒரு ஆபரேஷன் பண்ண மொத்தமா பேசி முடிக்கும் பொழுது ஏற்கனவே 10 லட்சம் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லாம சொல்றாங்க. நானும் பார்த்துட்டேங்க. எளிமையான முறையை 1000 முறை சொல்லி கொடுத்தாலும் படக்குன்னு போய் 8000 கட்டிட்டு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வந்துடுறீங்க. அந்த ரிப்போர்ட்டை வச்சு நீங்க ஒன்றும் பண்ண போறது இல்லை. யாராவது சொன்ன உடனே 5000 ரூபாய்க்கு ஒரு புரோட்டீன் பவுடர் வாங்கிட்டு வந்து கையில நிக்கிறீங்க. எதுவுமே தேவையில்லைங்க. எளிமையான முறையில நாமளே எல்லாமே சரி செய்ய முடியும். இந்த கான்செப்ட் எப்ப புரியுதோ நம்மை நாமே குணப்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நான் பேசியதுதான் பஞ்சபூத சிகிச்சை. இனிமேல் பஞ்சபூதம் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட் புரிஞ்சு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பஞ்சபூதத்தை உடம்பில் ஒழுங்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக அனைத்து வியாதிகளும் குணமாகிறது.
மலர் மருந்துகள் அப்படிங்கிற ஃப்ளவர் மெடிசன் சாப்பிட்டு கொண்டிருக்கும், எடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
மேலும் மலர் மருந்துகள் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு முக்கிய அறிவிப்புங்க. மலர் மருந்துகளில் நோய்களுக்கு மருந்தில்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஃப்ளவர் மெடிசன் கொடுக்குறவருக்கு, எனக்கு மூட்டு வலி இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உடனே அவர் அக்கௌண்ட்டில் பணம் போடுங்க, நான் மருந்து அனுப்புகிறேன்னு சொன்னால் அவருக்கு மலர் மருந்து என்றால் என்னவென்று தெரியவில்லை என்ற அர்த்தம் இல்லை, அவர் ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறார் என்ற அர்த்தம். ஆமாங்க, மலர் மருந்துகளில் நோய்களுக்கே மருந்து இல்லைங்க, ஃபீலிங்ஸ்களுக்கு தான் மருந்து, எமோஷனல் உணர்வுகளுக்குத்தான் மருந்து இருக்கிறது. டாக்டர் பேட்ச் என்பவர் 38 மலர்களிலிருந்து மருந்தை எப்படி தயாரிப்பது என்பதையும் எந்த மருந்து எந்த உணர்வுகளுக்கு சாப்பிட வேண்டும் என்று கண்டுபிடித்திருக்கிறார். நண்பர்களே, இந்த மலர் மருந்துகளை நீங்களே கற்றுக்கலாங்க. 5 நாளுங்க நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. சென்னையை சேர்ந்த மைதீன் பாசா அப்படிங்கிறவர் மூலியமாக ஆன்லைன் மூலமாங்க 5 நாளுங்க, டெய்லி 2 மணி நேரம், 5 நாள் தான். 10 மணி நேரத்தில் நீங்கள் மலர் மருந்தை நீங்களே கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கிட்டு அந்த கிட்டு வாங்கி நீங்களே வச்சுட்டு அதையும் கொடுக்குறோங்க. அந்த மலர் மருந்துகள் கிட்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நீங்களே கற்றுக்கலாம். நீங்களே மருந்து ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா போலிகள்கிட்ட நீங்கள் தப்பிச்சுக்கலாம். எனவே ஜூன் மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை மாலை 7 மணி முதல் 9 மணி வரை ஒரு 5 நாள் ஒதுக்கினீங்கன்னா மலர் மருத்துவத்தை நீங்களே கற்றுக்கலாம். ஜூம் வழியாக ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாங்க. இதற்கு 750 ரூபாய் மட்டுமே கட்டணம். இதை செலுத்திட்டு நீங்கள் ஜூமில் வீடியோவில் 5 நாளில் மலர் மருத்துவத்தை நீங்களே கற்றுக்குங்க. இந்த மலர் மருந்து வகுப்பில் யார் வேணும்னா கலந்துக்கலாங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு அக்குபஞ்சர் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சொன்னால் புரியும் அப்படின்னா யார் வேணால் கலந்துக்கலாங்க. வயசு கூட வித்தியாசம் இல்லைங்க. 10 வயசு பையனுக்கு புரியும்னா கலந்துக்கலாம். அதாவது யாருக்கு வந்து ஒரு வகுப்பு நடத்தும் பொழுது புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி இருக்குதோ. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வயசு பொண்ணு நல்லா அழகாக சுருதி சுத்தமாக பாட்டு பாடுது, நமக்கு வரல. எந்த வயசில் சொன்னால் புரிஞ்சுக்க முடியுமோ அந்த வயசுலேருந்து யார் வேண்டுமானாலும், ஆண்கள் பெண்கள், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. சொன்னால் புரியுமா, அந்த புரிகிற கெப்பாசிட்டி இருந்தால் நீங்கள் மலர் மருந்து வகுப்பு நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட்லாம் கிடையாதுங்க, யார் வேணால் கலந்துக்கலாங்க. எனவே மலர் மருந்தின் தத்துவம் என்னவென்றால், எமோஷ்னல் அப்படிங்கிற உணர்வுகள் அப்படிங்கிற ஃபீலிங்ஸ்னால தான் நோய் வருது அப்படிங்கிறது தான் மலர் மருத்துவத்தின் தத்துவம். இதுவரை உலகத்தில் நோய்களுக்கு மட்டுமே அனைவரும் மருந்து கொடுத்திருக்கிறார்கள், அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். உலகத்தில் முதல் முறையாக பேட்ச் அவர்கள் மட்டுமே உணர்வுகளுக்கு மருந்து கொடுக்கிறார், உணர்வுகள் தான் வியாதி என்று கூறுகிறார். அந்த தத்துவம் மிகவும் பிடித்திருக்கிறது. எனவே தான் நான் இந்த மலர் மருத்துவத்தை உங்களுக்கு சிபாரிசு செய்கிறேன். எனவே மலர் மருத்துவத்தில் உள்ள உண்மைகளை புரிந்து கொண்டு போலி நபர்களிடமிருந்து உங்களை காப்பாற்றிக் கொண்டு தயவு செய்து நீங்களே கற்றுக்கொண்டு இந்த வைத்தியத்தின் மூலியமாக ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.